ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மகத்துவமான வருடமாக இருக்க போகிறது, மகிமையான வருடமாக இருக்க போகிறது. என்னென்ன நடக்கும், எப்படி நீங்கள் பாக்கியம் பெறப்போகிறீர்கள் என்று ஆண்டவர் அந்த நாளில் நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக எங்களை உங்களுக்கு அருமையான செய்தியோடு அனுப்புகிறார்.
ஆண்டவர் அருமையான தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம்முடைய தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிப்பதற்கு ஜனவரி நான்காம் தேதி நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன். நீங்கள் மாத்திரல்ல, எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். நம்ம சேர்ந்து நின்றால் பெரிய வெற்றியை பார்க்க முடியும்.
இணைந்து நாம் ஜெபித்து ஒரு பெரிய எழுப்புதலை கண்டடைந்து
நாம் அனைத்து சபைகளும் சபை பாகுபாடின்றி நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம், இந்த தரிசனத்தை நிறைவேற்றும்.
டாக்டர் பால் தினகரன் அவர்கள் ஆண்டவருடைய அந்த தரிசனத்தை பெற்று அனைத்து ஊழியர்களையும் ஒன்றாக இணைத்து ஒரு மாபெரும் ஒரு கூடுகையை ஆயத்த பண்ணி வைத்திருக்கிறார்கள். ஜனவரி நான்காம் தேதி பேரின்ப பெருவிழா என்று கண்டிப்பாக ஆண்டவர் நாம மகிமைக்காக நாம் அனைவரும் சபை பாகுபாடின்றி ஒன்றாக கூடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி இந்த புத்தாண்டுடைய அனைத்து ஆசீர்வாதங்களும் பெற தேவன் நம்மளுக்கு ஒரு கிருபை பாராட்டுவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதே போல ஜனவரி மூன்றாம் தேதி நடக்க இருக்கிற யூத் ஃபெஸ்டிலும் அனைத்து வாலிபர்களும் கலந்து கொள்ளும்படி அன்பாக உற்சாகப்படுத்துகிறேன்.
அப்படியானால் வருகிற வருஷம் மாபெரும் எழுப்புதலையும் தேசம் மறுரூபமாவதை நம்ம பார்க்க முடியும்.
அதிலே C S I பேராயர், கத்தோலிக்க அருட்தந்தைகள் ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ண போகிறோம். ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். ஜனவரி மூன்று, ஜனவரி நான்கு, மூன்றாம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். நான்காம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார். அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க நேர்ல வாங்க, குடும்பமாக வாங்க. இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள். இயேசு உங்களோடு வருவார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு youth fest ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு மற்றும் புதுவருட பேரின்ப பெருவிழா ஜனவரி நான்காம் தேதி ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் இடம் ஒய்எம்சிஏ ஸ்பிக் மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்து.